ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் 26வது கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஒரு அரிய வாய்ப்பினை வழங்கிய ஐயா பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வந்துங்க பரணி நட்சத்திரம், நவமி திதி. இப்போ இதுக்கு முன்னாடி பேசினவர் எண் கணிதம் பேச வந்தார். அதுக்கப்புறமேலு கலத்திரஸ்தானத்தை பற்றி பேசினார். நான் ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஐயா என்ன இதில் பேசுகிறீங்கன்னு கேட்டப்ப, நான் வந்து திருமண பொருத்தத்தை வந்து நான் தேர்வு செஞ்சதுக்கு மெயின் காரணம், போன மாதம் ஒரு பெரிய ஒரு சம்பவம் திருமண விஷயத்தில் நடந்து எல்லாத்தையும் மன பாதிப்புக்குள்ளாக்கிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அவங்க ஜாதகம் பார்க்கலையா, பொருத்தம் பார்க்கலையா, ஜோதிட வல்லுநர்கள் அவங்களையெல்லாம் கலந்து ஆலோசிக்கலையா? அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, தச பொருத்தங்கள் அப்படிங்கிறது காமன். அது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை தந்துருன்னு சொல்ல முடியாது. அது இல்லாமல் ஒரு ஜோதிடத்தில் வந்து நாம் ரொம்ப கவனம் கொடுக்காம தேர்வு செய்யக்கூடிய முறையை வந்து இந்த திருமண பொருத்தத்தை வச்சுருக்காங்க. போனோமா, ஒரு 10 ஜாதகத்தை கொண்டு போனோமா, அதில் ஒரு 4 ஜாதகத்தை செலெக்ஷன் பண்ணுறாரா, அவர் செகண்டில் அதுவும் சொல்கிறாரு, என்ன சார் நீங்கள் எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க, அவர் பார்த்தோன்னே இது ஆக ஆகாதுன்னு தூக்கி போடுறாரு சார். அது எங்கள் பயங்கரமான ஆளாட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து ஜாதக பொருத்தம், திருமண பொருத்தம் தான். இருவருடைய வாழ்க்கைக்கு எந்த விதத்தில் நாம் பாதுகாப்பு தரப்போகிறோம் என்பதை அந்த ஜோதிடர் முடிவு செய்கிறார். நீங்கள் தேர்வு செஞ்சு கொடுத்துட்டீங்க, 5 பொருத்தம் இருக்குது, 6 பொருத்தம் இருக்குன்னு கொடுத்துட்டீங்க. அதை நம்பி அவர் அடுத்த கட்ட வேலைகள் இறங்கிடுறார். இறங்கின வேலைகள்லேருந்து ரிவேஸ் ஆக முடியுமா? பொண்ணு பிடிச்சிக்குது, மாப்பிள்ளை பிடிச்சிக்குது, ஓகே அப்படின்னு போயிட்டே இருப்போம். இந்த திருமண பொருத்தத்தில் பொறுத்த வரைக்குங்க பாரம்பரிய முறையில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த விஷயங்கள் அப்படி அப்படியே அடுத்தடுத்த கட்டங்கள் வரும்போது நம்ம மறந்துடுறோம். நான் வந்து ஃபாலோ பண்ணுறது பாரம்பரிய முறையும் என்னுடைய ஜோதிட ஆசான் ஐயா திருப்பூர் GK ஐயாவுடைய முறைகளையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். இந்த முறையில் நான் இன்றைக்கி மீட்டிங்கில் பேசும்போது இந்த விஷயத்தை நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி நினச்சப்ப என்ன நினச்சேன்னா, இது ஏதோ ஒரு துல்லியமாக நாம் கண்டுபிடிச்சி நாம் சொன்னது கரெக்டாக இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்காக கிடையாது. மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது, கொஞ்சம் விழிப்புணர்வு மக்களுக்கு தரணும், அதனுடைய பொறுப்பு ஜோதிடர்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தலைப்பை தேர்வு செஞ்சேன்.
ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போதுங்க பொருத்தங்கள் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களை தவிர மற்ற நட்சத்திரங்கள் பொருத்தம் வரும். அதாவது ரச்சு பொருத்தம் ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரே கூட்டத்தின் நட்சத்திரங்கள்னு அதை சொல்கிறது உண்டு, ஒரு பங்காளி நட்சத்திரம்னு சொல்கிறது உண்டு. அந்த நட்சத்திரத்தில் நம்ம கட்டக்கூடாதுங்கிறதுக்காக. அதை தவிர மற்ற எந்த நட்சத்திரத்தில் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பொருத்தங்கள் வரும். 10 பொருத்தத்தை போட்டு பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் எடுத்தாலும் பொருத்தங்கள் வரும். அப்போ நம்ம அது மட்டுமே போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பேசிக்காக வந்துங்க பாரம்பரிய ஜோதிடத்தில் நம்ம கற்றுக்கிட்ட ஒரு அடிப்படை பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுடைய லக்கணாதிபதியும் ஒரு ஆணுடைய லக்கணாதிபதியும் பரஸ்பர நட்பு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். பரஸ்பர நட்பு இருக்கணும். அந்த பரஸ்பர நட்பு என்ன பண்ணும்னா, ஒருத்தர் மேல் ஒருத்தர் விரோதத்தை காட்டாது. பாசம் வருதா இல்லையா அது அப்புறமேல் பார்த்துக்கலாம். ஒருத்தர் மேலே அன்பு வருவதற்கும் பாசம் வருவதற்கும் சில நிகழ்வுகள் காரணமாக இருக்குது. அவங்க கூட ஒரு கொஞ்ச நாள் பழகணும், அப்போ தான் அதனுடைய விஷயங்கள் வந்து வரும். ஆனால் அந்த கேரக்டரையே வெறுக்கக்கூடிய சுபாவத்தை இந்த லக்கணாதிபதி பக்கம் தந்துடும். எத்தனை பொருத்தங்கள் இருந்தாலும் இந்த லக்கணாதிபதியும் லக்கணாதிபதியும் பொருத்தமா அப்படிங்கிறத ஒரு பார்வை பார்த்துக்கணும். ராசிக்கு அதிபதி, அப்போ லக்கணாதிபதி பார்த்தா போதுமா, ராசி அதிபதி பார்க்க வேண்டாமா? லக்கணாதிபதி வந்து நட்பு இருக்கிறாரு, ராசிக்கு அதிபதி பகையாக இருக்காரு, என்ன செய்யலாம் அப்படின்னா, ராசிக்கு அதிபதியும் சமம் வந்தால் கூட போதும், பரம பகை வரக்கூடாது. அப்போ இதில் எது முக்கியம்னு எடுத்துக்கிறோம்னா, லக்கணாதிபதி ஒத்து வந்தால் விதி அவங்களுக்கு ஒத்து போகுது. ராசிக்கு அதிபதி ஒத்து வந்தால் அவங்க மனம் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்குதா இல்லையாங்கிறத முடிவு செய்யுது. அப்போ ஒரு பெண்ணுடைய லக்கணம் ஒரு ஆணுடைய லக்கணத்துக்கு பகை இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு ஆணுடைய ராசி பெண்ணுடைய ராசிக்கு பகை இல்லாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய 6, 8 முக்கியமாக பார்க்கணும். 12 வந்து சில கண்டிஷன் பேசிக்கில் ஒத்துக்கலாம், தப்பு இல்லை. 12ஆம் இடம் வந்து அவ்வளோ பெரிய தவறை செய்கிறதில்ல, இதை பார்க்கணும். இதை விடுத்து நமக்கு வந்து இந்த பொண்ணை கட்டுறதுனால யோகம் இருக்குதா, அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு தொலைவுறதை விட்டு, அந்த ஒரு பெண்ணுக்காக ஒரு ஆண் வாழ்வானா, அந்த ஒரு ஆணுக்காக பெண் வாழ்வாளா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐயா ஜிகேனுடைய மெத்தேடு படி பார்க்கும்போது ஒரு சந்திரன் மனம் முதல்ல நம்ம எதுலேருந்து எடுக்கிறோம்? திருமண பொருத்தமே எதுலேருந்து எடுக்கிறோம்? பெண்ணோட நட்சத்திரத்துலேருந்து தான் எடுக்கிறோம். ஸோ வந்து பெண்ணையே எல்லாமே பேஸ் பண்ணணும். அப்போ பெண்ணினுடைய மனம் அப்படிங்கிறது அவங்களுடைய ராசி. அந்த ராசியின் மேல் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு உட்காந்துடக்கூடாது. இது ஒன்றை பார்த்துக்கிட்டாவே போதும். இது ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டாவே போதும். இன்றைக்கி வந்து ஆணுக்கு மட்டும் பார்க்க வேண்டியதில்லை, குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் பொருத்தம் பார்க்கணும் மாட்டிருக்கு. இன்றைக்கி இருக்க சூழ்நிலை, நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மாமனார் எப்படி இருப்பார், மாமியார் எப்படி இருப்பார்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ஆனால் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் அவளுடைய மனம் பாதிக்காமல் அந்த வாழ்க்கை துணை நடந்துக்கணும்னா கண்டிப்பாக அந்த பெண்ணுடைய ராசிக்கு மேல் கண்டிப்பாக ராகு கேது இருக்கக்கூடாது. மனம்ங்கிறது சந்திரன், ராகுங்கிறது ஒரு சர்ப்பம். மனம் மேல் ஒரு சர்ப்பம் ஸ்பரிசம் செய்வதைப் போல அந்த பெண் உணர்வாங்க. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த திருமணம் அரேஞ்சு மேரேஜாக இருக்கிற பட்சத்தில் அந்த அந்த பெண்ணுடைய ராசிக்கு மேலே எந்த பையனுடைய ராகு இருக்கோ அந்த பையனை பார்த்த உடனே பிடிச்சிரும். மிகப்பெரிய ஈர்ப்பு தருவது அந்த இணைவு தான். அதுக்கப்புறமேல் வச்சு அந்த பெண்ணை மிகவும் துன்புறுத்தி விடுவார்கள். ஆனால் பார்த்தோன்னே பிடிச்சிரும். கட்டுனா இவங்கள தான் கட்டணுங்கிற கண்டிஷனில் இருக்கும். இது இயற்கையாகவே வரும். இது சில நண்பர்களை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கும். பார்த்த உடனே பிடிக்கும், ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகள் அவங்கள பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா கவனிக்கணும். அடுத்ததாக பார்க்கும்போது நம்முடைய பாரம்பரிய முறையில் சொல்லக்கூடிய திருமண காரக கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் மாங்கல்ய காரகன், கணவரை குறிக்கிறவர். இந்த செவ்வாய் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்கு கணவருடைய ராசியில் சுக்கிரனோ செவ்வாயோ மறையக்கூடாது. இது ஒரு எளிமையான கணக்கு தான். ஃபஸ்ட்டு கேட்கும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ ஒரு காமனாக எடுத்துக்கலாமே. மேச லக்கணத்தில் ஒரு பொண்ணு இருக்குது. இந்த பெண்ணுடைய செவ்வாய் கடகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கடகத்தில் இருக்குது. அந்த பையனுடைய செவ்வாய் தனுசில் இருக்கக்கூடாது, கும்பத்தில் இருக்கக்கூடாது. இது ஒரு பாயிண்ட். ஏன்னு கேட்டால் அவங்களுடைய காரத்துவம் அந்த நபரால் காரத்துவம் அடிபடுகிறது, மட்டுப்படுகிறது, பாதிக்கப்படுகிறதுன்னு அர்த்தம். 6 8 இருக்கக்கூடாது, சஷ்டாங்கம் வாங்கக்கூடாது. அப்போ என்ன ஆகுது, அந்த காரத்துவ பலன் அந்த பெண்ணுக்கு கிடைக்கும் போது இந்த பையன் தட்டி விட்டுருவான். வேண்டியதில்லை, அது வேண்டாம், ஒரு கல்வி மேல் கல்வி அந்த பொண்ணு படிக்குதா வேண்டாம், இந்த மாதிரிலாம் ஆகிடும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் அதிக பாகை வாங்கிய கிரகங்கள் வந்து அந்த ஜாதகத்தை ஆளுமை செய்யும். உதாரணத்துக்கு அந்த பொண்ணோட ஜாதகத்தில் புதன் வந்து அதிக பாகை வாங்கியிருந்தால் அந்த பொண்ணு வந்து கல்வியில் பெரிய அளவில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துடும், மிகப்பெரிய திட்டங்களை போட்டு தரும், நல்ல அறிவாளியாக இருக்கும். அந்த பையனுடைய ஜாதகத்தில், அதாவது அந்த பெண்ணுக்கு பார்த்த பையனுடைய ஜாதகத்தில் புதன் நீச்சமாக இருந்தால் இந்த பாவத்துவம் எதுவுமே, இந்த காரத்துவம் எடுபடவே எடுபடாது. அப்போ அங்கே ஒரு ஏமாற்றம் வரும். அப்போ ஒரு ஏமாற்றம் வரும். அதே மாதிரி இந்த செவ்வாயோட சுக்கிரனும் இரண்டாம் அதிபதியும் சேர்ந்த மாப்பிள்ளையாக இருந்தால் அவங்க பணத்துக்காக திருமணம் செய்பவர்களாக இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு போராட்டத்தை அவங்க சந்திக்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய்ங்கிறது மாங்கல்யக்காரகன், மங்களக்காரகன், அசையா சொத்துக்காரகன், சகோதரக்காரகன், ரத்தக்காரகன், எத்தனை காரத்துவம் சொன்னாலும் அது கூட இன்னொரு காரகமும் இருக்குது. அதை நம்ம அடிக்கடி மறந்துடுறோம். போராட்டக்காரகன்.
ஒரு நபர் எந்த விஷயத்தில் போராட்டம் இருக்குது, அவர் எந்த விஷயத்தில் கோபப்படுவார் அப்படிங்கிறத செவ்வாயை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஆச்சுங்களா? ராகு ஒரு விஷயத்தை பெருசுபடுத்தக்கூடியவர், ஒரு விஷயத்தில் குதர்க்கம் ஏற்படுத்தக்கூடியவர், ஒரு விஷயத்தில் கலகம் ஏற்படுத்தக்கூடியவர், போரை ஏற்படுத்தக்கூடியவர், போராட்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர். இவர் போய் ராகு கூட சேரும்போது நிச்சயம் அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் திருமணத்தில் ஒரு பிரச்சனையை தரப்போறாருன்னு அர்த்தம். சரி, அமைஞ்சிருச்சு, 45 நாள் அதில் ட்ராவல் பண்ணுறாரு செவ்வாய். அப்போ அந்த 45 நாள் பிறக்கிற பெண் குழந்தைங்க எல்லாத்துக்கும் இதுதான் வாழ்க்கை. ஏன்னா கிடையாது, அருமையான வாழ்க்கையை அவங்களுக்கு அமைச்சு தர முடியும். எப்படின்னு பார்த்தா அந்த பையனுடைய ஜாதகத்தில், மணமகன் ஜாதகத்தில் கண்டிப்பாக அந்த செவ்வாயும் கேதுவோ ராகுவோ இணைஞ்சிடக்கூடாது, சுக்கிரன் ராகு கேது இணையக்கூடாது மெயினாக. ஏன்னா ஆண்களுக்கு கலத்தரக்காரகன் சுக்கிரனாகவும் பெண்ணுக்கு செவ்வாயாகவும் நம்ம எடுத்து கணக்கு பார்க்குறோம். இதே காம்பினேஷன் ஆப்போசிட்லேயும் இருந்துருச்சுன்னா இது சம்பவம் கன்ஃபார்ம். இதை அறுதியிட்டு கூறுறதுக்கு ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். திருமணம் ஒரு தசாபுத்தியில் நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புதன் தசை கடைசியில் வந்து அந்த பொண்ணுக்கு திருமணம் வச்சுங்களா. கரெக்டாக ஒரு 6 மாதம் 8 மாதத்தில் கேது தசை ஸ்டார்ட் ஆகும். அந்த கேது செவ்வாயோடவோ சுக்கிரனோடவோ இருக்கார் அப்படின்னா அந்த 6 மாதம் கழித்து அது மீண்டும் ஒரு வைப்ரேஷன் ஆக போகுதுன்னு அர்த்தம். பையன் ஜாதகம் அதே மாதிரி தான். நாம் இந்த பொருத்தத்தில் பார்க்கும்போது அப்பத்துக்கு பார்க்குறதுங்கிறது வேண்டாம், குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்குனாச்சும் கொண்டு போய் பார்க்கணும். ஜென்ம பகை இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்திகளை இணைக்கக்கூடாது, பொருத்தம் வராது. இத்தனை கண்டிஷன் போட்டால் இன்றைக்கி பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டமே, பையன் கிடைக்கிறதே கஷ்டமே, எல்லாம் உண்மைதான். இருந்தாலும் அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனையை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓகோன்னு இல்லைனாலும் ஓரளவுக்குனாச்சும் இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் எதில் காம்ப்ரமைஸ் ஆகலைனாலும் சரி, இந்த ராகு விஷயத்தில் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 10% ஜாதகங்கள் தான் உங்களுக்கு கேன்சல் ஆகும், மேக்சிமம் மேட்ச் ஆகும். ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதாவது சார், ஒரு தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய ஒரு சனி ஒரு ஆண் ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானவர். ஏன்னா தொழில் தானே அப்புறம் ஆணுக்கு லட்சணம். பெண் ஜாதகத்தில் பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியோட இணையும் போது என்ன ஆகுங்க? சனி கேது சேர்ந்தா என்ன ஆகும்? கேதுங்கிறது தடை, சனிங்கிறது தொழில். அப்புறம் மகிழ்ச்சி இருக்கும், ஆனால் வருமானம் இல்லாமல் போயிடுமே. இதை நாம் கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி ஒரு சந்திரன் அப்படிங்கிறது பாரம்பரிய ஜோதிடத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்? அம்மா தாயார் காரகன், பகலில் பிறந்தவர்களுக்கு சந்திரன், இரவில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் மாதிர்காரகன். ஓகே, சந்திரன் எடுப்போம். இங்கே குருநாதர் ஐயாவுடைய கருத்துப்படி சந்திரன் வந்து மாமியாரையும் குறிக்கும், மாமியாரையும் குறிக்கும். இது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். பாரம்பரியத்தில் பார்க்கல புதன் தான் மாமியார்காரகனாக வருவாங்க, மாமன்காரகன் மாமியார்காரன் புதன் தான் வருவாங்க. ஆனால் இது வந்து ஐயா வந்து நிறைய ஆய்வுகள் பண்ணி பல வருட ஆய்வுகள் கிடைச்ச விஷயம். எங்களுக்கு வந்து அதை பயிற்சியை கொடுத்து அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்குங்கன்னு சொல்லும்போது துல்லியமாக வருது. அதனால் அதை நம்ம எடுத்துக்கலாம்.
இது அதாவது சொல்லக்கூடிய கருத்தை நம்ம எடுத்துக்கிறோம், அதில் வந்து நாம் பரிசீலனை பண்ணி பார்க்குறோம், நம்ம பயன்படுத்தி பார்க்குறோம். நல்லா இருக்கிற பட்சத்தில் தாராளமாக அதை பயன்படுத்தலாங்கிற கண்டிஷனில் இந்த சந்திரன் ராகு இணைந்த ஒரு பெண்ணிற்கு திருமணம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து செய்யணும். ஏன்னா பேசிக்காகவே அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மன அழுத்தம் இருக்கும், சந்திரன் ராகு சேர்ந்த மன அழுத்தம் இருக்கும். அது கூட வந்து கூடுதலாக பையனுடைய ஜாதகத்திலையும் இதே அமைப்பு வரும். தென்படும் போது அந்த பெண் போகிற இடத்துல சிரமப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கணும். அப்போ இந்த பாதிப்பு இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் அவங்களால சாதிக்க முடியுது. அதே சமயம் ஒரு பெண் வந்து ஒரு புகுந்த இடத்துல போகும்போது தினப்பொருத்தத்தை வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லுவோம், தினப்பொருத்தம் அவசியமா? ஜோதிடத்தை கொடுத்துட்றோம், வரிசையாக டிக் பண்ணிக்கிட்டே வராரு. உத்தமம், மத்தியமம், அதமம், அப்புறம் அரைப்பாயின் போடுறாரு, நாடி இருந்தால் போதுங்கிறார், இதெல்லாம் போட்டுகிட்டே வராரு. மகேந்திர பொருத்தம், குழந்தை பாக்கிய பொருத்தம், தினம் கணம், மகேந்திரம், இதெல்லாம் வரிசையாக பார்த்துட்டு வரோம். ஆனால் இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த தினப்பொருத்தங்கிறது எதை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் ஒரு புகுந்த வீட்டுக்கு செல்லும் போது அந்த புகுந்த வீடு அந்த பிறந்த வீட்டுக்கு ஈக்குவலாக அந்த மனோபாவம் ஏற்றுக்குதா, எத்தனை நாள் அந்த பொண்ணு அதுக்கு அடாப்ட் ஆகுது, செட் ஆகுதுங்கிறத தான் தினப்பொருத்தங்க சொல்லுது. அப்போ அந்த தினப்பொருத்தங்கிறது வந்து அந்த அளவுக்கு நம்ம முக்கியமாக எடுக்கிறோம். அந்த தினப்பொருத்தம் பார்த்து அந்த தினப்பொருத்தம் வரல அப்படின்னா இங்கே உடனே ஜாதக கட்டத்தில் எங்கே வரணும்னா சந்திரனுக்கு வரணும், செவ்வாய்க்கு வரணும், மூணாம் இடத்துக்கு வரணும். தைரியம் இருக்கா? பிரச்சனை வந்தால் தைரியமாக நின்று அடித்து நோக்கிட்டு வருவியா அப்படின்னு பார்க்கணும். இத்தனை பார்த்து அவங்க இதெல்லாம் பார்க்கல இல்லையா? எத்தனை பேர் ஆதங்கப்படுறோம். அதுக்கு ரெமெடி யார் யார் கொடுத்தோம்? அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 14 மீட்டிங் நடந்திருக்கு. எந்த மீட்டிங்லாச்சும் இதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தேன், யாருமே கொடுக்கல இது வரைக்கும். இனிமேலும் கொடுக்கலாம், ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க கோணத்தில் கொடுக்கலாம். ஒரு ஜோதிடம் பார்க்கும்போது அந்த ஜாதகருடைய மனம் அண்டு துணிவு இதை கண்டுபிடிச்சிட முடியும், முடியாத விஷயம் அல்ல. மூணாம் இடம் தைரியம் தானே. மூணாம் அதிபதி என்ன பாகை வாங்கியிருக்காருன்னு பாருங்க. 5 பாய்க்கு கீழே, 5 டிகிரிக்கு கீழே மார்க் வாங்கியிருந்தாருன்னா அவர் கொஞ்சம் கோழைன்னு தான் அர்த்தம். அது வெளியே சொல்லிக்கலாம் எப்படி வேணாலும், ஆனால் வந்து உண்மை அதுதான். ஒரு பிரச்சனை வரும்போது தோன்றுவாங்க, ஒரு பிரச்சனை வரும்போது டக்குன்னு தோன்றக்கூடிய ஒரு கரணம் ஒன்று இருக்குது. அது எதுன்னு தெரியுங்களா? எந்த கரணத்துக்கு உண்டான மிருகம் பறவை டக்குன்னு சோர்ந்து போகும்? பத்திரை. பத்திரை கரணத்துக்கார டக்குன்னு மனசு விட்டுருவாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை வந்தால் துணிஞ்சு நின்று போராடுறவங்களும் அவங்க தான். கோழியை பார்த்தீங்கன்னா அதனுடைய குஞ்சுகள் எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும், சின்ன சின்னதாக பருந்து வரும். எந்த அளவுக்கு வீரமாக போராடுது, வீரமான பறவை வந்து கோழி, அதனால தான் முருகனுக்கு கொடுத்தாங்க. ஆனால் அதே சமயம் டக்குன்னு மனதளவில் டயர்டாகக்கூடிய ஒரு கரணம், இதை பார்க்கணும். அப்போ கரணத்தில் ரொம்ப தைரியமான கரணம் என்ன அப்படிங்கிற கரணத்தை பற்றி ஆராய்வு பண்ணுறதை விட கரணத்தினுடைய விலங்குகளை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன்.
இப்போ எதுங்க கரெக்ட், அதே தாங்க. இப்போ நம்ம தீபாவளி கொண்டாடுறோம். நரகாசுரன் வந்து பூமியை வந்து சுருட்டிக்கிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு கதையை படிக்கிறோம். நரகாசுரன் மிக வலிமையான ஒரு அரக்கன். அவனை ஜெயிச்சு பூமியை வந்து மீட்டு கொண்டு வரணுங்கிறது மகாவிஷ்ணுவோட டியூட்டி. இப்போ மகாவிஷ்ணு பார்க்குறாரு, எந்த அவதாரம் எடுத்தால் நல்லாயிருக்கும்? யானை எடுக்கலாமா, பெருசாக இருக்குது, வேண்டாம். சிங்கம் எடுக்கலாமா, ரொம்ப வீரமாக இருக்குது. இப்படிலாம் யோசனை பண்ணிக்கிட்டே வர்றாரு. ஆனால் உண்மையிலே வலுவான மிருகம் என்னன்னா காட்டுப்பன்றி. அதனால தான் அதை எடுத்தார். ஏன் வராக அவதாரம் அவர் எதுக்கு எடுக்கணும்? யோசனை பண்ணி பாருங்க. கொஞ்சம் மெரிட்டாக கெத்தாக எடுக்கலாம் இல்லையா? அப்படிலாம் இல்லை. அந்த காட்டுப்பன்றியினுடைய வலிமை மிக பெரியது. அதனுடைய கரணமான கௌளவ கரணம் வந்து வலிமையானவங்க. அதனுடைய கரணமான கௌளவ கரணத்தில் பிறந்தவங்க வலிமையானவங்க. இந்த கௌளவ கரணத்தை எடுக்கும்போது இந்த திருமண பொருத்தத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். திருமண பொருத்தத்தில் மூன்றாவது பொருத்தமாக வரக்கூடிய மகேந்திர பொருத்தம். அதுக்கு வந்து பஞ்சாங்கத்தில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா புத்திர பாக்கிய விருத்தின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துக்கு நேராக ஜோதிடர் வந்து அப்படியே குறிச்சிக்கிட்டே வர்றாரு, சைபர்னு போட்டுருவார், அதமம் ஜீரோன்னு போட்டுருவார். உடனே பையனுடைய அப்பாவோ பொண்ணோட அப்பாவோ கேட்பாங்க, என்னங்க சைபர் போட்டீங்க அப்படிம்பாரு. இல்லைங்க அந்த பொருத்தம் வரல. அது என்ன பொருத்தங்க? மகேந்திர பொருத்தங்க, புத்திர விருத்திங்க. கல்யாணம் நடக்குமா? அதனால் வந்து அதையெல்லாம் பார்க்க வேண்டாம். அந்த இடம் வரும்போது நீங்கள் வர வேண்டிய இடம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த கரணத்தை பார்க்குறோம். அந்த பொண்ணு கௌளவ கரணமாக இருக்கும். கௌளவம்னா என்னங்க? பன்றி. கௌளவம்னா பன்றி. குட்டி போடுறதுல ஃபேமஸ் எது? பன்றி தான். நிறைய குட்டி போடும். அப்போ போய் நம்ம மகேந்திர பொருத்தத்தில் ஸ்டக்காக வேண்டாம். அதே மாதிரி ஜாதக கட்டத்தில் வரும்போது ஐந்தில் ராகு, ஐந்தில் சனி, ஐந்தில் குரு நீச்சம், இதெல்லாம் பார்க்கும்போது புத்திர பாக்கிய பாதிப்பு இருக்குது அப்படின்ட்டு அதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த கரணம் வந்து கை கொடுக்கும். இது வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். யாராவது ஒருத்தருக்கு இருந்தால் கூட போதுங்க, ஒன்று வந்தால் போதும். புத்திர பாக்கியம் குறைவான கரணம் இதுங்க. புத்திர பாக்கியம் குறைவான கரணம். ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு ஃபீல்டில் ரொம்ப யூஸ் ஆகும். திடீர்னு ஒருத்தர் வருவார், ஐயா குழந்தை பாக்கியம் தாமதப்படுது அப்படிம்பார். அப்போ நீங்கள் அந்த கரணத்தை கவனிக்கணும். புத்திர பாக்கியம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிற கரணம் கரசை. ஏன் என்ன காரணங்க? யானை. யானையுடைய கன்சீவ் காலம் எவ்வளவு? வருடத்துக்கு மேலே, 1.5 வருஷம், 1.75 வருஷம். அது கூட கொஞ்சம் ப்ரீ மெச்சூரிட்டி பண்ணுது ஆச்சுங்களா? அப்போ யானையினுடைய கர்ணத்தில் பிறந்தவர்களுக்கு அதே யானையினுடைய கர்ணத்தை திருமணம் செய்யாமல் கொஞ்சம் மாற்றி செய்கிறது நல்லது ஆச்சுங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த கரணங்களுடைய அடிப்படையில் நாம் அந்த பொருத்தத்தை பார்த்து எடுத்தோம்னாலும் இந்த பொருத்தத்தினால் பின்னாடி நடக்கக்கூடிய இந்த மனக்கசப்பான சம்பவங்களை தவிர்க்கலாம். தைதுலங்கரணம். தைதுலங்கலத்தில் ஒரு பொண்ணு வருது.
சொல்கிறாங்க, படிச்சிருக்கு, நல்ல வேலையில் இருக்குது, பொண்ணு நல்லா இருக்குது, எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் கரண அடிப்படையில் அந்த பொண்ணை பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். பையனை கவனிக்கிறீங்க, பையன் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கான், உத்திரட்டாதி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. ஏன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சொல்கிறோம்? நட்சத்திரத்திலே ரொம்ப சுறுசுறுப்பான நட்சத்திரம் இது. அப்படி அல்ல, ரொம்ப சோம்பேறியான நட்சத்திரம். அதுக்காக தான் நான் இப்படி ஆப்போசிட்டாக கேட்டேன். எந்த ஒரு வேலையும் தள்ளி போடக்கூடிய ஒரு நட்சத்திரம் உத்திரட்டாதி. ஆனால் நிதானிச்சு சிறப்பாக செய்வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணாங்கன்னா அதில் தப்பே இருக்காது, அந்த அளவுக்கு தெளிவாக எடுப்பாங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்கிட்ட வந்து மற்றவங்களுடைய மனக்குமுறல்லாம் போய் சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அவங்க யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. இவங்க எல்லாத்து மனக்குமுறலையும் வாங்கி வச்சுக்கிட்டு தான் தூங்க போவாங்க. ஆனால் இவங்க எதை சொன்னாங்க, அவங்க அதை சொன்னாங்க, இவங்க எதை சொன்னாங்க, இதுக்கு என்ன பண்ணுற, அதுக்கு என்ன பண்ணுற, சொன்னவன் போய் நிம்மதியாக தூங்கிடுவான் உத்திரட்டாதி. இப்போ தைதுலம்ங்கிறது என்னங்க? விலங்குல கழுதை. கழுதை உழைப்புக்கு பேர் போனது. ஆனால் ஸ்டார்டிங் டபுள் அதிகம். அந்த காலத்தில் லேம்பர்டா ஸ்கூட்டர் தான். அது என்ன பண்ணுவாங்க, ஸ்கூட்டரா இந்த பக்கம் ரெண்டு சாய், இந்த பக்கம் ரெண்டு சாய் சாச்சா வண்டி ஓடும். அந்த ஸ்கூட்டர் ஓட்டுனவங்களுக்கு தெரியும் அதெல்லாம். 1968 70 பிறந்தவங்களுக்கு இது தெரியும். அப்போ இந்த தைதுலங்கரணத்தில் இருக்கக்கூடிய இந்த கழுதையை எழுப்புறது சிரமம். ஆனால் எந்திரிச்சு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஆற்றை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா, எவ்வளவு மூட்டை ஏற்றுனீங்கனாலும் அத்தனை பேர்த்து அழுக்கையும் துவைச்சு நீட்டாக கொண்டு வந்து சேர்த்திடும். இதோட சகவாசம் எங்கே இருக்கும்? கழுதை கட்டா. அப்போ அவங்க நண்பர்களை கவனிக்கணும். இவ்வளோதான் சார். பழமொழியிலேருந்து நீங்கள் ஜோதிடம் பார்க்கலாம் சார். பழமொழியிலேருந்து நம்ம பொறுத்து தடுக்கலாம். தைதுல கரணமா, டே உன் ஃப்ரெண்டெல்லாம் யார் யார் கூட்டு வா வீட்டுக்கு, எல்லாத்துக்கும் ஒரு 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 காஃபி டீ குடிச்சிட்டு போட்டு கூட்டு வா அப்படின்னு சொல்லி பசங்களை கூட்டு வர சொன்னீங்கன்னா அதில் நீங்கள் அப்படியே களைச்சி எடுத்துடலாம். தைதுலை கரணத்துடைய பேரண்ட்ஸுக்கு நான் சொல்கிறது. இப்போ தைதுலை கரணத்தில் ஒரு பொண்ணு, நான் சொன்ன மாதிரி உத்திரட்டாதியில் ஒரு பையன், இவங்களுடைய இணைவு எந்த மாதிரி இருக்கும்? ரொம்ப தாமதமாக இருக்கும். அதே மாதிரி தைதுல கரணத்தில் பிறக்கிற குழந்தைகளுடைய குழந்தைகள் மிகவும் அழகாக இருப்பாங்க. குட்டிகளில் மிக அழகான குட்டி எதுங்க விலங்குகளில்? கழுதை தான். கழுதை குட்டி தான் அழகாக இருக்கும், மிக அழகாக இருக்கும். அப்போ தைதுலை கரணத்தினுடைய மாமனாருடைய பொண்ணாகட்டும் பையனாகட்டும் அழகாக தான் இருப்பாங்க. பொருத்தம் பாருங்க, மாமனார்லேருந்து வரோம் ஆச்சுங்களா. அதே மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் விலங்குகள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, எல்லா ஆண் விலங்குகளும் அழகாக இருக்கும். மனிதனை தவிர, மனிதன் விலங்கு தானே, மனிதனை தவிர அழகானவை ஆண்கள் தான். எல்லா இதுலேயும் மயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் மயில் தான் நல்லா இருக்கும், ஆண் மான் எடுத்துக்கிட்டால் ஆண் மான் தான் நல்லா இருக்கும், ஆண் யானைக்கு தான் தந்தை இருக்கும். எல்லாமே கவனிச்சு பாருங்க. அப்போ ஆண் தான் வளமையாக அழகாக இருக்கும். இப்போ ஆண் ஜாதகத்தில் எடுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறத நாம் மன வாழ்க்கைக்கு மட்டும் எடுத்துக்கிறோம், அழகுக்கு எடுத்துக்கவே வேண்டியதில்லை. இதுக்கு இந்த உதாரணம் சொன்னதுக்கு காரணம் இதுதான். உதாரணம் சொன்னதுடைய காரணம் இதுதான். அப்போ இதை பார்த்த உடனே அந்த பெண்ணை அந்த ஆணுக்கு நாம் முடிக்கும் போது நிச்சயமாக இந்த காரக பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எதிர் வரக்கூடாது. அதாவது பகையான லக்கணாதிபதி பகையான ராசிக்கு அதிபதி வரக்கூடாது. கொஞ்சம் கூடுதலாக போய் வேதையான நட்சத்திரங்களை இணைக்கக்கூடாது. வேதையான நட்சத்திரங்களை இணைச்சிங்கன்னா நிச்சயமாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய எந்த காரியமும் சக்ஸஸ் ஆகாது. இன்னொரு விஷயத்தையும் சொன்னோம், லக்கணாதிபதி பகையாக இருக்கும்போது என்ன ஆகும்? இதை வந்து நம்ம பொருத்தத்தில், தச பொருத்தத்தில், கண பொருத்தத்தில் பார்க்கலாம். வாங்க. கண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா மானசகணம், ரஜோகணம் இதெல்லாம் இருக்குது, தாமசகணம் இதெல்லாமே குணாதிசயங்களில் வருது. கணப்பொருத்தத்தில் பார்க்கும்போது ராட்சச கணமும் தேவகணமும் மனித கணத்தையும் நம்ம எடுக்கிறோம். இந்த கணங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனதினுடைய மெல்லிய தன்மையை குறிக்குது. மன இலக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, இதை குறிக்குது. இப்போ ரஜோகுணம் கொண்ட டாக்டர், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், தேவகணம் கொண்ட டாக்டர் ரெண்டு பேரும் ஊசி போடுறாங்க, எப்படி இருக்கும்? எங்கேயே கத்துற ஒரே குத்து, என்ன இதெல்லாம் போய் வலிக்குதான் பாரு. அவர் ஒருவேளை குழந்தைங்க டாக்டராக இருந்தாருன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும். இந்த தேவகுணம் கொண்ட டாக்டர் ஒரு வலியான ஒரு சம்பவத்தை செஞ்சால் கூட வலிக்காது, பேசிக்கிட்டே ஊசி போட்டுருவார். அப்படிங்களா, பரவாயில்லைங்களா, பிஸ்னஸ் எப்படி போகுது அப்படிங்களா, பரவாயில்லைங்க, முதல்ல இப்போ கலர் ஆகிட்டீங்களா பார், ஆகா ஆகாம் பார், அப்படி குத்திடுவார். இது இந்த தன்மையை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பொருத்தம் பார்க்கும்போது இந்த குணாதிசயம் மனைவியிடம் இருந்தால் அந்த குறைகள் கணவனுக்கு தெரியாது. அதுக்காக சொல்கிறேன். எதுக்காக அந்த பஞ்சாயத்தில் குறித்து கொடுத்தாங்கன்னா இதுதான் காரணம், வேற ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும்போது இந்த ராட்சச குணம் கொண்ட மனிதர்கள் அதை வந்து இயற்கையாக ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. பெரிய அதிர்ச்சியை கூட ஈஸியாக தாங்கிறவங்களாம் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் அதில் வரும். ஸோ ஒரு பொருத்தம் பார்க்கும்போது மற்ற பொருத்தங்கள், சொத்துக்கள் பொருத்தமோ, படிப்பு பொருத்தமோ, அழகு பொருத்தமோ, நிற பொருத்தமோ பார்க்காமல் ஜாதக ரீதியாக இந்த மாதிரி பொருத்தத்தை பார்த்து எடுத்தோம்னா நிச்சயமாக ஃபியூச்சரில் அந்த தம்பதியர் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட மாட்டாங்க. நிச்சயமாக சொல்கிறேன். நான் இப்போ ஜோதிடத்துறைக்கு வந்து கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு மேலே ஆச்சுங்க. பொருத்தத்தில் நான் ஒரு 23 வருஷத்துக்கு மேலே நான் பொருத்தம் பார்த்துருக்கேன். நான் பொருத்தம் பார்த்த குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கு இப்போ நான் பொருத்தம் பார்த்துருக்கேன் ஆச்சுங்களா. இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாதிப்பான குடும்பங்கள் எதுவும் இல்லை. பொருளாதாரத்துக்கு மேலே போகிறாங்க, கீழே வராங்க, அது சாதாரணம், பாதிப்பாக வரல. அப்போ வந்து இந்த 10 பொருத்தங்கள் வந்து வேஸ்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேஸ்ட்டுன்னு முற்றிலும் நம்ம அதை தள்ளிட முடியாது. ஒரு சில முக்கியமான பொருத்தங்களும் அதில் இருக்குது. முக்கியமான பொருத்ததுங்க இந்த ரச்சு பொருத்தம். சார் இந்த ரச்சு பொருத்தம் முக்கியமா? நான் வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டான் பையன், ரச்சு பொருத்தம் வந்து பார்க்கல, அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அவிட்டம் சித்திரை, என்ன செய்யறது? ரெண்டுமே சிரசிரச்சு, அவிட்டம் சித்திரை ரெண்டுமே சிரசிரச்சு பண்ணிட்டு வந்துட்டான். இப்போ என்ன பண்ணுறது? நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. ஓகே, எங்கே இருக்காங்க? பெங்களூரில் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க? ரெண்டு பேருமே ஐடியில் வேலை செய்கிறாங்க. குழந்தைங்க ஒரு குழந்தை இருக்குது. எத்தனை வருஷம் ஆச்சு? 5 வருஷம் ஆச்சு. சரி, இப்போ என்ன பிரச்சனை? பிள்ளைக்கு மட்டும் தலைவலி நிற்கவே மாட்டேங்குதுங்க.
பிள்ளைக்கு தலைவலி நிற்கவே மாட்டேங்குது. பார்க்காத வைத்தியம் இல்லை, எல்லா டாக்டரையும் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே லட்சங்களுக்கு மேல் சம்பாதிக்கக்கூடியவங்க. அதனால் பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க, நிற்கவே இல்லை. என்ன பண்ணலாம்? நிற்காது சார். என்ன இப்படி சொல்லிட்டீங்க? சிரசு ரச்சு ரச்சு எங்கே வேலை செய்யுதுன்னு கேட்டிங்களா? இங்கே வேலை செய்யுது. ஆரம்பத்தில் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலை, குழந்தை பிறப்பை தடுத்து நிறுத்தலை, வருமானத்தை தடுத்து நிறுத்தலை, ஆரோக்கியத்தில் வந்து கை வச்சிருங்க. இப்போ என்னதான் வழி? தாங்கிக்கிங்க, அதோட வாழ பழகிக்கிங்க. அதுக்காக நீங்கள் ரொம்ப வலிமையான மாத்திரைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வியாதிக்கும் ஒரு நம்முடைய முக அவயங்களுக்கும் உள்ளுறுப்புக்கும் சம்பந்தம் உண்டு. ஒவ்வொருத்தருக்குமே அது உண்டு. நீங்கள் இது வலிக்காக வலி நிவாரணி மாத்திரைகள் எடுத்தீங்கன்னா அதனுடைய இணைவு உறுப்புகள் பாதிக்கப்பட்டு நீங்கள் பெரிய ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்குவீங்க. ஐயா வணக்கம், வாங்க வாங்க அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸாக நாம் அதை சொன்னோம். அப்போ வந்துங்க இந்த ரச்சி பொருத்தங்கிறது எவ்வளோ முக்கியம்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதில் இன்னொருத்தர் சொல்லுவார், பாதரட்சிங்க. பாதரட்சி என்ன செய்யும்? விரயம் செய்யும், தன விரயம். அதே மாதிரிங்க நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போதெல்லாம் இந்த மிதுனம் கன்னியை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இந்த பொருத்தத்திலையும் இதை கவனித்து பார்க்கலாம். இந்த மிதுனம் கன்னி அப்படிங்கிறது ஒரு கடைங்க. பர்டிகுலராக சொல்ல போனால் மளிகை கடை, மளிகை கடை, உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட கடை. அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்துக்கிட்டோம்னா செல்ஃபோன் கடை, தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்டெல்லாம் கடை. இந்த ஆறாம் இடங்கிறது வட்டி தொழில், கடன் வாங்கிறது, வட்டி தொழிலும் செய்யலாம், கடன் வாங்குற இது ஃபீல்டு இருக்கும். அது கூடயே மருத்துவம். இந்த இடத்துல இந்த லக்கணாதிபதி போய் உட்காந்துருந்தாருன்னா இந்த ஜாதகரை எங்கே தொலைவலாம்னா இந்த ரெண்டு இடத்துல தொலைவலாம், கண்டுபிடிச்சிடலாம். அவர் எங்கே இருப்பார்னா இந்த ரெண்டு இடத்துல தான் இருப்பார். அப்போ என்ன அர்த்தம்? நாம் பார்க்கும்போதே இந்த இடமெல்லாம் சம்மந்தப்படுதான்னு பார்க்கணும். 12ஆம் இடம் ரொம்ப முக்கியமானது, அயன சயன போகஸ்தானம். ஒரு மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா 12ஆம் இடம் வேலை செஞ்சால் தான் நிம்மதியாக இருக்க முடியும். 12ஆம் இடம் கெட்டு மிகப்பெரிய செல்வங்களை அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. 12ஆம் இடம் கெட்டு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ அவர்கிட்ட என்ன இருக்காது? என்ன சொல்லுவார் பார்த்தா, சார் நிம்மதியாக இல்லைங்க சார், என்ன பண்ணுறீங்க, காசிக்கு போகணுங்க, இங்கே போகணுங்க, அங்கே போகணுங்க, வராது. ஏன்னா 12ஆம் இடமும் ரொம்ப முக்கியம். அதே சமயம் ஒரு லக்கணாதிபதி ஒரு லக்கண புள்ளி வாங்கின கிரகம் 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருந்தா அவர் அதையே பெருசாக நினைப்பார், தூக்கத்தையே பெருசாக நினைப்பார், ஓய்வையே பெருசாக நினைப்பார். ஜாலியாக டூர் போச்சுன்னா உடனே ஆக்டிவ் ஆயிடுவார். ஒரு ஒர்க்கர் கீழே அப்படியே டல் ஆவார், டூர்னு சொன்னால் ஆக்டிவ் ஆயிடுவார். ஸோ இதையும் கவனிக்கணும். அப்போ அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கு இந்த வரன் தகுதியானவனாங்கிறது இதை கம்பேர் பண்ணி தான் சார் எடுக்கணும். அப்புறமேல் 10 பொருத்தத்தில் பார்க்கலாம், அதில் 5 வந்தாலும் சரி, 4 வந்தாலும் சரி, கெட்டி பொருத்தம் 3 வந்துச்சுன்னா சரி, அதை அடுத்ததாக பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த 3-5 வருட காலகட்டங்கள் முற்பாதையா பூப்பாதையான்னு பாருங்க. அது என்ன முள்பாதை பூப்பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் அவங்கள தாளாட்டி கொண்டு போகுதா இல்லை வந்து அதுக்கிட்ட சண்டை வாங்கிட்டு போகுதான்னு பாருங்க.
மிகப்பெரிய விஷயங்களை அவங்க சந்திக்கிறாங்களான்னு பாருங்கள். இதை பார்த்துட்டு கொடுத்தாவே போதும் சார், பக்காவாக நல்லாயிருக்கும். அப்போ இனி வரக்கூடியதில் திருமண பொருத்தத்துக்கு மட்டும் தனியாக டைம் ஒதுக்குங்க, கூடுதலாக கட்டணம் வாங்கிக்கோங்க. நான்லாம் திருமண பொருத்தத்துக்கு அதிகமாக தான் ஃபீஸ் வாங்குறேன், டைம் எடுத்துக்குவேன், கண்டிப்பாக டைம் எடுத்துக்குவேன். ஐயா நீங்கள் காமனாக வந்து திருமண பொருத்தத்தை எவ்வளோ வாங்குறாங்க? ஒரு 200 ரூபா 500 ரூபா அப்படி வாங்குறேன். நான் 2000 வரைக்கும் வாங்குறேன். டைம் வாங்கிக்குவேன். ஏன்னா சார் திருமண பொருத்தத்துக்கு அப்போ நான் 10 பார்த்தா நான் 20,000 உங்களுக்கு தர்றதா? தேவையில்லை. நான் தேர்வு செய்கிறதுக்கு மட்டும்தான் நான் கூலி வாங்கிக்குவேன். நீங்கள் 50 கூட கொடுங்க. நான் எது ஒர்க் பண்ணுறேன் ஓகேன்னு சொல்கிறேனோ அதுக்கு மட்டும்தான் எனக்கு கூலி. அப்போ மற்றதுக்கெல்லாம் கூலி வேண்டாமா? வேண்டாம். இது எதுக்காகன்னா அந்த பணத்தை கொடுத்துட்டு அவர் பார்த்தாருன்னா உங்களுக்கு அந்த நீங்கள் சொன்ன வார்த்தைகள் அப்படியே உள்ளே போய் உட்காரும் சார். நீ அவர் கொடுத்த பணம் கம்மியாக இருந்துன்னா நீங்கள் இந்த வாங்கி இந்த கூட்டு போயிடுவார். அவர் என்ன பலவனும் போல இருக்குன்ட்டு போயிடுவார். வாஸ்துல கூட நாங்கள் ஒரு பெரிய தொகையை வாங்குற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் அந்த மாற்றங்களை அவர் செஞ்சிருப்பார். இல்லைன்னா என்ன சொல்லுவார்? சரி ஏதோ அவர் தெரிஞ்ச சொல்லிட்டு போயிருக்காருன்னு விட்டுருவார். அந்த மாற்றங்களை செய்யும்போது மட்டும்தான் அவருக்கு மாற்றம் வரும். சும்மா அவர்கிட்ட போய் நம்ம ஒன்றும் பணம் வாங்கிட்டு போகிறதில்ல, சும்மா அவர்கிட்ட பீஸ் வாங்க போகிறதில்ல. ஸோ ஒரு ஜாதகம் பார்க்குறதை விட அதிகபட்ச கூடுதலான முக்கியத்துவத்தை வந்து இனி பொருத்தங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இது போன்ற துன்பகரமான சமாச்சாரங்கள் நடக்காதுன்னு ஒரு பெரிய அவேர்னஸ் நம்ம இந்த கூட்டத்தில் கொடுக்குறோம் சார். இது வரைக்கும் இத்தனை கருத்துக்களையும் கேட்டு பயனடைந்த தங்களுக்கு மாபெரும் நன்றிகளை கூறி இந்த வாய்ப்புகளை தந்த ஐயா பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் ஈசன் ஜோதிட அறக்கட்டளைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனது பெயர் வாஸ்து MA Jeganathan. என்னுடைய தொலைபேசி எண் 73 73 6033. நன்றி, வணக்கம்.